வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars தான் ஜைலோ போட்டக்கல அட்வான்ஸ் கட்டு போயிருந்தாங்க. நீங்க டெலிவரி கொடுக்குறோம். நிறைய பேர் நிறைய வண்டிக்கு வந்துருக்காங்க. இங்க கொடுக்குற பொருளை நம்ம சுத்தமா கொடுப்பாங்க, சுத்தம் நம்ம கொடுக்க மாட்டோம். மகேந்திரா ஜைலோ போட்டங்கள 2017 சீக்கிரம் கொடுத்துட்டுங்க. சிவகாசி தான். ஆல்ரெடி நம்மள்ட்ட ஒரு 10-15 நாளைக்கு முன்ன i20 எடுத்துன்னு போனாரு, நல்லா பார்த்திருப்பீங்க. i20 Sivakasi கொடுத்தேன். இவர் தான் அந்த வீடியோ கூட இருக்கு பாருங்க, இதை காட்டுற பாருங்க. i20 கொடுத்தது இவருக்கு தான் கொடுத்தது, கார் இவர் தான் எடுத்தது. இப்போ நம்மள்ட்ட வந்திருக்காரு. அந்த வண்டியை எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கேட்கலாம். விட்ட கொடுக்குற பொருளை நம்ம சுத்தமா கொடுப்போம். இதை காமிக்கிறேன், இதை பாருங்க. i20 இவர் தான் சிவகாசியில இருந்து வந்து எடுத்தது. 15 நாளைக்கு முன்ன எடுத்தாங்க. இப்போ நம்மள்ட்ட வந்து ஜைலோ எடுக்கிறாங்க. இந்த ஜைலோ விட எப்படின்னு அவர் சொல்லுவாரு. அந்த வண்டி எப்படி இருந்துச்சு? போய் இங்க இருந்து சிவகாசி போயிருக்கு, 600 கிலோமீட்டர் வண்டி போயிருக்கு. வண்டி எப்படி இருக்குன்னு நம்ம அதுவும் கேட்கலாம். அது புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றது, புக் கொடுக்குறேன், அவர் சொல்லுவார் கேட்டு.
சொல்லுங்க, என்ன மனசுல படுது சொல்லுங்க.
சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அந்த வண்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. i20 எடுத்து போனீங்களா?
ஆக்சுவலா நாங்க வந்து சைலோ தான் பார்த்து விரும்பி வந்தோம். இந்த ஒரு வண்டியை நினைச்சு தான் இதை எடுக்க வந்தோம். இங்க வந்தோடனே ரெண்டு வண்டி அதுக்கு ஆகி போச்சு. அண்ணனோட ரேட்டை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வண்டி சின்ன வண்டி எட்டு போனா நான் தான் முதல்ல எட்டு போனது. உண்மைக்கே வண்டி அற்புதமா இருக்கு. 500 கிலோமீட்டர் ஓட்டு போனேன். இங்க இருந்து சிவகாசி 500 கிலோமீட்டர். உண்மைக்கே பேக் பெயினே வரல. வண்டி ஓட்டின ஒரு அலுப்பு இல்ல, தெளிவா இல்ல. வண்டி பிக்கப்பும் நல்லா இருக்கு. மைலேஜ் நல்லா மைலேஜ் கொடுக்குது. உண்மையிலேயே அந்த வண்டி கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் அடிப்படிமா என்ன இந்த ரேட்டா அப்படின்னு எல்லாம் ஆச்சரியமா கேக்குறாங்க எங்கிட்டயே. இவ்வளவு ஆமா, இவ்வளவு ரேட்டு கம்மியா என்கிட்ட கேக்குறாங்க. அந்த ரேட்டை கொடுங்க, இல்ல வந்துச்சு சொல்லுங்க, இல்ல நம்பர் கேளுங்க அப்படின்னு சொல்லி நிறைய என்கிட்ட கேக்குறாங்க அந்த வண்டியை. உண்மைக்கே அந்த வண்டி சூப்பராச்சு. இதே மாதிரி இந்த வண்டியும் நான் எடுத்திருக்கேன். இந்த வண்டியும் நல்லா இருக்கு, உண்மைக்கே நல்லா இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது சிவகாசிக்குள்ள. இங்க வந்து அதை தேடி வந்து எடுத்திருக்கேன்.
ரொம்ப
ரேட்டு வந்து
இன்னொன்னு இந்த வண்டிக்கு அண்ணன் ஒரு ரெண்டு மூணு ஜாமான் எனக்கு பண்ணி கொடுத்தா அதுவே எனக்கு பெரிய விஷயம்.
ரொம்ப நன்றிப்பா.
சில பேர் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
கம்சனுக்கே இவங்க
இந்தாங்க மைக் இந்தாங்க, பேசுங்க.
சில பேர்
இல்ல, கம்சனுக்கே அண்ணன் எவ்வளவு தூரம் பண்ணி கொடுத்தானா, சொந்தமா எடுத்து பண்ணாங்கன்னா அண்ணன் எங்கேயோ போயிடுவாரு. அண்ணன் ஒரு இடம் கட்ட போறா கேள்விப்பட்டேன், சீக்கிரம் கட்டட்டும்.
ஆமா,
அண்ணன் நான் ரொம்ப எதிர்பார்த்திருக்கேன், ரொம்ப மிஸ் பண்றோம் ரொம்ப.
ரொம்ப
நாங்க எதிர்பார்த்த ரேட்டு வந்து அண்ணன் சொன்னது ரேட்டு வேற. ஆனா இதோட கம்மியா குறைச்சு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. அதுவே பெரிய மனசு மகிழ்ச்சி சந்தோஷம்.
சார் என்கிட்ட வந்தாரு, ரொம்ப வருஷமா நான் ஃபாலோ பண்றது தான்.
சந்தோஷம்
வந்தாரு, சிவகாசிக்கு i20 கொடுத்தேன். அப்பயே சொல்லிட்டாரு, i20 அவ்வளவு நல்லா வந்துங்கன்னு. எப்பவுமே சுத்தமா கொடுக்குறாங்க. சுத்தமா கொடுக்கறதுனால தான் நம்ம ஒரு வண்டி வித்தோம், இன்னொரு வண்டி வராங்க. நம்ம பயப்படாம காமிக்கிற பாருங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற வண்டி நல்ல வண்டி, நல்ல வண்டி கொடுக்கறதுனால நம்மள்ட்ட வராங்க. நல்லபடியா எடுத்துன்னு போங்க, நல்லபடியா வச்சுங்கப்பா.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்பா.
சந்தோஷமா சந்தோஷமா நல்லபடியா வச்சுங்கப்பா.
போயிட்டு கண்டிப்பா கால் பண்றேன்.
சரி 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 சரி, எடுத்துன்னு போங்க.
ஓகே, நன்றிண்ணா.
இது நீ பூரா லகா.
அந்த சந்தோஷத்துல இந்த இனோவா சொல்ல வந்துட்டுங்க. வேற லெவல்ல வி மாடலுங்க, ஏர் பேக்கோட இனோவா வந்திருக்கு. அலாயில் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏர் பேக் வந்துடும். ரெண்டு ஏர் பேக்கோட வி மாடல் இனோவா நம்மள்ட்ட அப்டேட் வந்திருக்கு. ஓனர்லாம் 4 ஓனரோ 5 ஓனரோ அந்த வண்டி இல்லைங்க, ரெண்டே ஓனர் தான். ரெண்டு ஓனர்ல ஃபேன்சி நம்பர் ஆல் 5 0555 வண்டி நம்பரு. இப்ப இனோவா நம்மள்ட்ட அப்டேட்ல வந்திருக்கு. அவர் பேசின சந்தோஷத்துல சொல்ல மறந்துட்டேன். i20 கொடுத்தங்க, சிவகாசி போயிடுச்சு. 550 கிலோமீட்டர் வருது. போயிட்டு நம்மள்ட்ட வந்து ஜைலோ எடுக்கிறாரு. அந்த வண்டி எப்படின்னு சொல்றாரு. தர பொருளை தரமா கொடுப்போம். அதனால தான் நம்மள்ட்ட போயிட்டு திரும்ப வந்து நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. அவரே தான் i20 எடுத்தது. அந்த வீடியோ கூட அதுல லிங்க்ல வரும் பாருங்க, அதுவும் காமிக்கிற. i20 எடுத்தது அவர் தான். இப்ப இந்த இனோவா வந்திருக்கு நம்மள்ட்ட. Full option, AC, power steering, power window, central lock, touch screen, reverse camera எல்லாமே வந்துடும். டாப் மாடலு. என்ன ரேட்டுன்னு பார்த்து உங்களுக்கு சொல்லி தரேன். என்னன்னு சொல்லிடுறேன். பக்காவா இருக்கு. ஹேர் பேக்கோட 29 இருக்கு, எஃப்சி இருக்கு. இதுவும் காட்டுறேன் பாத்துங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. இப்போ இனோவா வந்துச்சு நம்மள்ட்ட, வேற லெவல்ல இருக்கு. ஹேர் பேக் கூட இருக்கு. வண்டி ஒன்றும் கைவு கூட இல்லைங்க. நானு அப்படியே காமிக்கிறேன். டபுள் ஹேர் பேக். நான் கொடுக்குற இனோவாலாம் வேற லெவல்ல இருக்கும். வண்டி நிக்காது. இனி காட்டுறேன்னா நாளைக்கு சேல் ஆயிருங்க. வண்டி சுத்தமா இருக்கு. டாப் மாடலுங்க. ஹேர் பேக் கூட இருக்கு. ரெண்டு ஹேர் பேக் வரும். ரெண்டே ஓனர் தான். இந்த ஓனர் அதிகமா இருக்குது அதெல்லாம் நம்மள்ட்ட இருக்காதுங்க. செட்டு பாருங்க, செட்டு அந்த பேனல் எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க. ரிவர்ஸ் கேமராவோட ஒர்க்கிங். வண்டி டாப்பா இருக்கு, கிளீனா இருக்கு. இனோவா வந்திருக்கு அப்டேட்ல. இனோவா வேற லெவல்ல வந்திருக்குங்க. அப்டேட் பண்றேன். We model hair பேக்கோட டயரை பாருங்க, அலாய்விலோட வந்துடும். இப்போ வந்திருக்கு. இன்னும் கைவு கூட இல்ல. வண்டி சுத்தமா இருக்கு. நான் கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த சிவகாசிக்கு போது வண்டி தரமா கொடுக்கறனால தான் அவ்வளவு தூரம் போகும். தரம் இல்லைன்னா நம்மளது வண்டி போகாது. நல்ல வண்டிலாம் வந்திருக்கு. Full option top model, remote சாவியோட தான் வண்டி இருக்கு. இப்போதான் வந்துச்சு வண்டி, காலைல தான் வந்தது. வந்தோடனே காமிக்கிறேன். இது ஜைலோ வந்து இன்ஜின் ஆடின்னு தான் இருக்கு. வண்டி ஆடினுக்கு நாய்ஸ் கேக்குதா பாருங்க. சுத்தமா கேட்காது. தர பொருளை தரமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்ல தான் இருக்கேன். ஈகோ இருக்கு நம்மள்ட்ட. டாடா ஜஸ்ட், ஹுண்டாய் கெட்ஸ் இருக்கு, ஹுண்டாய் கெட்ஸ் இருக்குங்க. ஆல்டோ இருக்கு. அப்புறமா டாடா விஸ்டா இருக்கு, டாடா இண்டிகா இருக்கு, இண்டிகோ இருக்கு. எல்லாமே கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. ரொம்ப என்ஜாய் வெளியே போயிருக்குன்னு சொன்னாங்களா, வந்துச்சுங்க. சுத்தமா இருக்கு பாருங்க. ரப்பிங் பாலிஷ்லாம் பண்ணி எடுத்து வந்திருக்காரு கஸ்டமரு. வண்டி தெளிவா இருக்கு. இப்போ இன்னும் டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காது பாருங்க. தெரியுதுங்களா? என்ஜாய் திரும்ப அப்டேட் வந்துச்சு. அவர் வெளியே எடுத்து போயிருந்தாரு. இன்னைக்கு எடுத்து வந்து விட்டாரு. நான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வருவாங்க இங்க. நான் எடுத்துன்னு வந்துருங்கன்னு சொல்லிட்டேன். வண்டி பக்காவா இருக்கு. இதுவும் அப்டேட் வந்துச்சுங்க. நீங்க வீடியோ பாருங்க, வீடியோ பார்த்துட்டு வாங்க. சுத்தமா இருக்கும் வண்டி, கிளீனா இருக்கும். எல்லாம் பாத்துருங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். பக்கா கண்டிஷனுக்கு 600 கிலோமீட்டர் நான் போய் அந்த 2500 ரூபாய் டீசலுக்கு வண்டி சுத்தமா போயிடுச்சு. சிங்கிள் ஓனருங்க அது, சிங்கிள் ஓனரு. அப்புறம் நம்மள்ட்ட இண்டிகோ, இண்டிகா, விஸ்டா எல்லாமே இருக்கு பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த இனோவா அப்டேட்ல வந்திருக்கிறது. இது நிக்குமா நிக்காதான்னு எனக்கு தெரியல. வண்டி டாப்பா வந்திருக்கு. ஹேர் பேக்கோட வரது லட்சத்துல ஒரு வண்டி தான் ஹேர் பேக்கோட வரும். ஹேர் பேக்கோட இனோவா வந்து ரொம்ப ரேருங்க. அது சுத்தமா இருக்க வண்டி. ரெண்டே ஓனர் தான், ஓனரும் அதிகம் இல்ல. பக்கா கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு ஓனர் இனோவா கிடைக்கிறதுல எனக்கு ரொம்ப ரேரா இருக்கு. 4 ஓனர் 5 ஓனர் வீடு தான் நிறைய பேர் போடுறாங்க. நான் ரெண்டு ஓனர் இனோவா ஃபேன்சி நம்பரோட காமிச்சிருக்கேன். கோலசி இருக்கு நம்மள்ட்ட, கோலசி அப்டேட்ல இருக்கு, ஜெயிலோ இருக்கு, டவரா இருக்கு, எல்லாம் பாருங்க. இது இப்போ இந்த சிவகாசிக்கு டெலிவரி போகுது. சிவகாசிக்கு வண்டியை போக போகுது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா நம்ம தரமாட்டோம். நேர்ல வந்து பாருங்க. வண்டி டெலிவரி ஆகுதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா நம்ம தரமாட்டோம். தெளிவா இந்த வண்டிங்க இதை எடுக்கிறாங்க.
வண்டி எடுக்கிறாங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். Bismillah Carsல எப்பவுமே நல்லா இருக்குங்க. நல்லா இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். சிவகாசி போது i20 எடுத்தது தான். அடுத்தது இந்த வண்டி எடுக்கிறாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. இந்தாங்க, கிளம்புதுங்க வண்டி. எப்பவுமே Bismillah Carsல நேரில் வந்து பாருங்க, எல்லாமே தரமா கொடுப்போம். இந்த என்ஜாய் இப்போ வேற லெவல்ல இருக்கு. இதுவும் அப்டேட்ல இருக்கு பாருங்க. ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காது. ஒரு தெளிவா இருக்கும். நேரில் வந்து பாருங்க, சுத்தமா இருக்கும். பக்கா கண்டிஷனு, சிங்கிள் ஓனர் தான். எப்பவுமே தெளிவா கொடுப்போங்க. சரிப்பா, இந்த வண்டி எடுக்கிறாங்க. டெலிவரி எடுத்துட்டாங்க. கிளம்புது வண்டி சிவகாசிக்கு. தர பொருள் தரமா கொடுக்குறோங்க. அதான் நிக்கிறதுல எடுத்துட்டாங்க. டோர் மூடலப்பா, சரியா? ஓகே, சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. கண்டிப்பா வாங்க, நான் கண்டிப்பா வாங்கப்பா. இன்னொரு டைம் வராங்களா, இன்னொன்னு எர்டிகா எடுக்கிறாங்களா நம்மள்ட்ட வந்து எர்டிகா எடுக்கிறேன்னு சுத்தமா கொடுப்போம், நல்ல பொருள் தான் கொடுப்போம். ஒரு லோ பட்ஜெட் தான் பேசி வாங்கி கொடுத்தேன். 2017 யாருமே இந்த ரேட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம கொடுத்த ரேட்டு கம்மி தான். இந்த போக கீக எதுனா தள்ளுதா பாருங்க, சுத்தமா இருக்குங்க வண்டி. சிவகாசி போதுங்க இப்போ. வாங்க நேர்ல வந்து பாருங்க. Bismillah Carsல எல்லாமே சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் வீடியோ போடுவோம், டெய்லியும் காமிப்போம். வீடியோ பாருங்க. நன்றிங்க.